ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிரவே நான் வந்துள்ளேன். ஒரு இரண்டு நிமிடம் ஒதுக்கி எனக்காக கேட்பாயா? உனது தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் கூட உதவுவதற்கு இங்கு யாருக்கும் நேரம் இருப்பதில்லை. ஆனால் இந்த உதவியை நோக்கி இங்கு ஏங்குவோர் பலர். நான் உனக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகின்றேன். நீ என் பிள்ளை என்பதால் அந்த உரிமையில் உன்னிடம் நான் ஒன்றை கூறுகிறேன். இந்த உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. உறவுகளுக்கு உதவி செய்வது மானிட தர்மமாகும். நீ செய்யும் உதவி பிரதிபலன்களை எதிர்பார்க்காமல் சுயநலமற்று இருக்க வேண்டும். உதவிகள் செய்வது உறவுகளுக்கிடையே அன்பை வளர்க்கும். நான் இதே போன்று கஷ்டத்தில் இருந்தபோது அவர்கள் எனக்கு உதவவில்லையே, என்னை புறக்கணித்து சென்று விட்டார்களே, என்னை கேலியாக பேசினார்களே என்றெல்லாம் எண்ணங்களை உன் மனதில் வளரவிடாதே. அவர்கள் அப்படிதான் செல்லமே. ஆனால் நீயோ என் பிள்ளை, நீ அவ்வாறு இல்லை. யாரேனும் உனக்கொரு சிறு உதவி செய்தாலுமே கூட அதை பொக்கிஷமாக பொத்தி வைத்துக்கொள். ஆனால் உனக்கு யாரேனும் தவறிழைத்திருந்தால் அப்பொழுது அவர்களை மன்னித்து அவர்கள் செய்தவற்றை மறந்தும் விடு. உன்னால் மன்னித்து மறக்க முடியவில்லை எனினும் அதை அப்படியே விட்டுவிடு. அந்த பகைமையை மனதினில் வளர்த்து கொள்ளாதே. ஏதேனும் ஒரு தருணத்தில் அவர்களே உன் உதவியை நாடி வந்தால் சிறிதளவும் யோசிக்காமல் உடனடியாக உன்னால் முடிந்த உதவியை செய்துவிட்டு பிறருக்கு உதவி செய்தால் உனது வாழ்க்கையின் வளர்ச்சி பெருகும். உன்னை நாடி வருபவரை அலட்சியமாக கருதாதே. ஒரு நாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும். உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்கள் உனது கர்மாக்களையும் சேர்த்தே வாங்கி செல்வார்கள். எனவே உன் பாவ கணக்குகளையும் கர்ம வினைகளையும் புண்ணியங்களை செய்து கழித்துக்கொள் செல்லமே.
இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களையும் நீ ஒரு பொழுதும் மறக்க கூடாது. அவர்கள் உனக்கு உதவியை உயிருள்ள வரை நினைக்க தெரிந்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உதவி காலமறிந்து இடமறிந்து தரமறிந்து செய்ய வேண்டும். எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் உதவ வேண்டும். உன் கண்முன் யாரேனும் கஷ்டப்பட்டால் அவர்கள் உன்னிடம் கேட்கும் முன்பு தானாக முன் வந்து நீ உதவி செய்துவிடு. பொதுநலன் கருதியும் உதவிகளை செய்து வா. அது உனக்கு புகழை கொடுக்கும். நீ உன்னை சுற்றி இருக்கும் இயலாதவர்களை கவனித்துக்கொள். நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். உன் கோரிக்கைகள் நினைவில்தான் இருக்கிறது. நிச்சயம் நிறைவேற்றி தருகிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.